கர்த்தர் ஜனங்களை உண்டாக்கினவர், அவர் மக்களை நேசிக்கிற தேவன். உங்களுக்காக தான் எல்லாத்தையும் அவர் செய்து கொண்டு இருக்கிறார். நீங்க யாரா இருந்தாலும் உங்களை இன்றைக்கு நேசிக்கிறார் அவர். சரி, பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் அல்லது வம்சங்கள் எல்லாம் அல்லது குடும்பங்கள் எல்லாம் ஜாதிகள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லது ஒவ்வொரு குடும்பமும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னார் அல்லவா? இது என்ன என்று கொஞ்சம் பார்ப்போம். கலாத்தியருக்கு திருப்போம். அது என்னன்னு கரெக்டாக அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பூமியில் உள்ள எல்லா குடும்பங்களும் அல்லது எல்லா மனிதர்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? மூன்று எட்டு கலாத்தியர்லே, மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்பதை தேவன் அறிந்து வைத்து ஆபிரகாமுக்கு ஏற்கனவே முன்கூட்டியே தேவன் என்ன சொன்னாராம்? காஸ்பலை பிரீச் பண்ணார் என்று ஆங்கிலத்தில் இருக்குது. The gospel was preached to Abraham beforehand, saying, in you shall all the families of the earth shall be blessed. அப்படிதான் ஆங்கிலத்தில் வருது. The gospel was preached to Abraham. அதாவது சுவிசேஷம் ஆபிரகாமுக்கு அன்றைக்கே முன்கூட்டியே பிரசங்கம் பண்ணப்பட்டு விட்டது. ஏனென்றால் தேவனுக்கு தெரியும் எல்லா மனிதர்களும் விசுவாசத்தால் தான் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்பதை அறிந்து முன்கூட்டியே தேவன் ஆபிரகாமுக்கு சுவிசேஷத்தை அறிவித்திருந்தார். எப்படி அறிவித்தாராம்? எங்க அறிவித்திருக்கிறார்? எப்படி அறிவித்தார்? ஆதியாகமம் பன்னெண்டு மூணுல தேவன் அவனுக்கு முதல் முதல்ல வாக்குத்தத்தம் கொடுத்த போது உனக்குள் எல்லா வம்சங்களும் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னாரே, அதுதான் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்ட அந்த காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சுவிசேஷம் என்று சொல்லுகிறோமே, அது என்ன? காஸ்பல்னு சொன்னா என்ன? சுவிசேஷம்னா என்ன? சுவிசேஷம் என்று சொன்னால் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்பதை குறித்து அறிவிக்கப்படுகிற ஒரு செய்தி. பூமியில் உள்ள வம்சங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது என்பதை அறிவிக்கிற ஒரு செய்தி, அதுதான் சுவிசேஷ செய்தி. பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் தேவனிடத்திலிருந்து பலனை பெற்று, வல்லமை பெற்று, ஆற்றலை பெற்று, ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிப்பார்கள் என்று தேவன் முன்கூட்டியே ஆபிரகாமுக்கு சுவிசேஷமா அறிவித்தாராம். அல்லது காஸ்பல் வாஸ் பிரீச்ட் ஆல்ரெடி. தேவன் முன்கூட்டியே ஆபிரகாமுக்கு காஸ்பலை பிரீச் பண்ணியிருந்தாராம். என்ன காஸ்பல் அது? The gospel of blessing of Abraham. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை குறித்த காஸ்பல். நம்ம காஸ்பல்னு சொல்லி எதையோ காஸ்பல்னு சொல்றோம், அதுதான் காஸ்பல். காஸ்பல்னாலே ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வந்து எப்படி கிடைக்கிறது என்பதை குறித்து தான், அந்த குறித்த செய்தி தான் காஸ்பல். காஸ்பல்னு சொன்னா நற்செய்தி. நல்ல செய்தினா என்ன? இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு, பாடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு, வேதனையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு, வல்லமையற்று தன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வர தெரியாமல் வல்லமையற்று கிடக்கிறவர்களுக்கு பலனற்று இருக்கிறவர்களுக்கு, பாவத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் சாபக்கேடுகளிலிருந்தும் இல்லாமையிலிருந்தும் வறுமையிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் வெளியே வர முடியாமல் பலனற்று கிடக்கிற மக்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டு. அது என்ன? பூமியில் உள்ள வம்சங்களுக்கெல்லாம் ஒரு பலன் கொடுக்கப்படுகிறது, ஒரு ஆற்றல் கொடுக்கப்படுகிறது, தேவனிடத்திலிருந்து ஒரு வல்லமை உண்டாயிருக்கிறது. அந்த வல்லமை அவர்களை உயர்த்தக்கூடிய வல்லமை, அந்த வல்லமை அவர்களை தூக்கக்கூடிய வல்லமை, அந்த வல்லமை அவர்களுக்கு வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை, அந்த வல்லமை அவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை, அவருடைய பிரச்சனையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய வல்லமை என்று அறிவிக்கிற அந்த காரியம்தான் சுவிசேஷம் என்று வேதவசனம் திட்டவட்டமாக இங்கு போதிக்கிறது. கலாத்தியர் மூணு எட்டுல ஆபிரகாமுக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் என்ன சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது? பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எப்படி ஆசீர்வதிக்கப்படுவார்கள்? பதிமூணாம் வசனத்தில் பார்க்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கலாத்தியர் மூணு பதிமூணு, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் கல்வாரி சிலுவை குறித்து. கல்வாரி சிலுவையில் ஏன் இயேசு தொங்கினார்? ஏன் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்? ஏன் கல்வாரி சிலுவையில் தொங்கினார்? ஏன் அங்கே ரத்தத்தை சிந்தினார்? ஏன் அங்கே பாடுபட்டார்? ஏன் அங்கே ஜீவனை விட்டார்? சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும், ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ஏன் அப்படி ஆயிற்று? ஏன் கல்வாரி சிலுவை? ஏன் மரணம்? ஏன் அங்கே அவ்வளவு பெரிய பாடுகள்? ஏன் கல்வாரி சிலுவையில் இயேசு மரித்தாராம்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுவோம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். அப்ப இந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்ன்றது வேதம் அதை அதை பற்றி பேசுறது நிறுத்தவே மாட்டேங்குது. அது என்னைக்கு ஆபிரகாம் தேவனுக்கு அதை சொன்னாரோ, அந்த ஆசீர்வாதத்தை அறிவித்தாரோ, அன்றையிலிருந்து அவனுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதம் கிரியை செய்ய ஆரம்பித்தது. அதெல்லாம் பார்க்க போறோம், எப்படி கிரியை செய்ததுன்னு, எப்படியெல்லாம் அவனை மாற்றினது என்று. அவனுக்கு மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளைகளுக்கு, அவனுடைய சந்ததிக்கு கிரியை செய்தது, அவனுடைய வம்சத்துக்கே அது கிரியை செய்தது. இயேசு கிறிஸ்து வந்து கல்வாரி சிலுவையில் மரித்த உடனே அவனுடைய வம்சத்துக்கு மட்டுமல்ல, யூத வம்சத்துக்கு மட்டுமல்ல, பூமியில் உள்ள எல்லா வம்சத்துக்கும் அந்த ஆசீர்வாதம் இப்பொழுது கிரியை செய்கிறது. அதுக்காகவே இயேசு சிலுவையிலே மரித்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்க அதை. அதனால தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில். ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எனக்குரிய ஆசீர்வாதம். இதற்காக தான் கல்வாரி சிலுவையில் இயேசு மரித்தார். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் எனக்கு வந்து கிடைக்கும்படியாக, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்குது. அதை பற்றி அறிந்து கொள்வதில் பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்கணும் நாம. ஏனென்று சொன்னால் அதை அறிந்து கொண்டாதான் நமக்கு என்ன சொந்தம் என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். ஆகவேதான் இன்றைக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்க போறோம். ஏனென்றால் இது உங்களுடைய ஆசீர்வாதம். இன்றைக்கு அவனுடைய வம்சத்துக்கு மட்டுமல்ல, நமக்கும். அவனுக்குள்ளது எப்படி கிரியை செய்தது, அவனை எப்படி மாற்றினது, அவனுக்கு எப்படி அது காரியங்களை நடப்பித்தது என்பதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இது காரியங்களை மாற்றி அமைக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் இது எப்படி கிரியை செய்கிறது என்பதையெல்லாம் நாம் இன்றைக்கு பார்க்க முடியும். அப்ப ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் என்ன? அவனுடைய ஆசீர்வாதத்தை குறித்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அவனுடைய ஆவியில, ஆத்மாவில, சரீரத்தில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், கையின் பிரயாசத்திலே, அவனுடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் எல்லா விதத்திலும் அவன் வெற்றி பெறும்படியாக ஒரு ஆற்றலை, திறமையை கடவுள் அவனுக்குள்ளே வைத்து விட்டார். அவனுக்குள்ள மட்டும் இல்ல, எங்க போனாலும் எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய, மேலே வரக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு மட்டுமல்ல, அவனுடைய சந்ததி முழுவதுக்கும் உண்டாயிருந்தது. அந்த ஆற்றலை நமக்கு தருவதற்காக தான் இயேசு சிலுவையில மரித்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சரி, அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை குறித்து நம்ம வாசித்து பார்த்தோம்னா ரெண்டு காரியங்கள் அங்கே தெளிவா விளங்குகிறது. ரெண்டு காரியங்கள். அதுல ரெண்டு காரியம் என்னன்னு சொன்னா, ஒன்னு அவனுடைய ஆசீர்வாதத்தை பற்றி வாசிக்கிறோம் வேதத்துல, இன்னொன்று அவனுடைய விசுவாசம். ஆபிரகாம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுடைய பேரை சொன்ன உடனே ரெண்டு காரியம் மேலோங்கி நிற்கிறது. ஒன்னு ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வேதம் திரும்ப திரும்ப சொல்லுது. ரெண்டாவது காரியம் வேதம் சொல்லுகிறது ஆபிரகாமுடைய விசுவாசம். ஏனென்றால் அவன் விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பனானான். இந்த ரெண்டு தான் ரொம்ப prominent features of Abraham's life. அவனுடைய சரித்திரத்திலே ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியம், அவனுடைய ஆசீர்வாதம், அவனுடைய விசுவாசம். இந்த ஆசீர்வாதம் விசுவாசம் ஏன் முக்கியமா இருக்குதுன்னு சொன்னா, வெறும் ஆசீர்வாதம் இருந்து பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்றால், சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசத்துல பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்க வேண்டும், விசுவாசத்தில செயல்பட தெரிந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டுமே ஆபிரகாம் குள்ள இருந்தது. ஆகவேதான் இந்த ரெண்டுத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, கொடுத்த ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்கக்கூடிய விசுவாசமும் அவனுக்கு உண்டாயிருந்தது. எப்படி அவனுக்கு தெரிந்தது? விசுவாசத்தை அவன் கற்றுக்கொண்டான். அவனிடத்தில் இருந்தாலும் நாமெல்லாம் விசுவாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பாருங்க, நாம் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டானோ அதுபோல நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தா போதாது, நாம் எப்படி அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்வது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆபிரகாமுக்கு தேவன் அங்கே போதிக்கிறார். அதுதான் அவனுடைய விசுவாசத்தை குறித்த அந்த பாடமே அங்கே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இருக்கிறது. அவன் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை கேட்டான், சூழ்நிலைகளை பெரிதாக எண்ணவில்லை, அவனுடைய பிரச்சனைகளை பெருசாக நினைக்கவில்லை. கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார் என்று அதையே எண்ணி, அதையே பெரிதாக எண்ணி, அதையே அறிக்கை செய்து, அதையே நிறைவேறும்படியாக அவன் காத்திருந்து அதை பெற்றுக்கொண்டான், அதை சொந்தமாக்கி கொண்டான். அப்ப நாமும் ஆசீர்வாதத்தை அப்படிதான் சொந்தமாக்கி கொள்ள முடியும். எபேசியர் ஒன்று மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்மை சகல விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் உன்னதங்களிலே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஏற்கனவே ஆசீர்வாதம் இருக்குது. எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். முதல்ல இதை பற்றி ஒரு வெளிப்பாடு வரணும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று. இது வழங்க வேண்டும். நிறைய பேருக்கு அது தெரியல. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற வெளிப்பாடு உண்டாக வேண்டும். இந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னு சொன்னா, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நான் விசுவாசத்தை பயிற்சி செய்ய வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி வெளிப்பாடு வந்த உடனே அவள் வாயிலிருந்து வர ஆரம்பிச்சிருது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று. அவளுடைய வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவளுடைய ஆசீர்வாதத்தை குறித்து அவர்கள் அதிகமாக பேசுவார்கள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நிலத்தின் கனியிலே ஆசீர்வாதம் உண்டு, என்னுடைய கற்பத்தின் கனியிலே ஆசீர்வாதம் உண்டு, என்னுடைய ஆடு மாடுகளின் பெருக்கத்திலே ஆசீர்வாதம் உண்டு, என்னுடைய மாப்பு செய்கிற தொட்டியில கூட ஆசீர்வாதம் உண்டு. ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம் வாயில வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஆசீர்வாதம் உண்டு. அவர்கள் குறைவை பேச மாட்டார்கள், ஆசீர்வாதத்தை பேசுவார்கள். என்னுடைய விரோதிகள் ஒரு வழியா வந்து ஏழு வழியாய் ஓடி போவார்கள். பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் கண்டு பயப்படுகிற அளவுக்கு நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் கீழாயிருப்பதில்லை, மேலாயிருப்பேன். நான் வாலாயிருப்பதில்லை, தலையாய் இருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்னுடைய தேசத்திலே என்னுடைய நிலத்திலே ஏற்ற காலத்திலே மழை பெய்யும். நான் கடன் வாங்காதிருப்பேன், கடன் கொடுக்கிறவனாய் இருப்பேன். என்னைக்கு இப்படி ஜனங்க பேச ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு அர்த்தம், ஓஹோ விளங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஆசீர்வாதத்தை விளங்கிட்டாங்க, அவங்களது ஆசீர்வாதம் தெரியுது. அதனால இப்போ அதை எடுத்து சொந்தமாக்கி கொள்ளுகிற வேலையில அவர்கள் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகிறது. அப்ப ஆசீர்வாதம் இருக்குதுங்கிறது ஒரு பக்கம், அதை எடுக்கிறதுங்கிறது இன்னொன்னு. இங்க இருக்கிற அத்தனை பேருமே தேவனுடைய பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு இங்க வந்திருக்கிற முக்காவாசி பேர் இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் இல்லையா? ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனா எல்லாருமே ஆசீர்வாதத்தில் வாழவில்லை, எல்லாருமே ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி கொள்ளவில்லை, ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, ஆசீர்வாதத்தில் இருக்க வேண்டிய வண்ணம் இருக்கிறது இல்லை. ஏன் என்று சொன்னால் எல்லாருக்கும் அந்த எடுத்துக்கொள்றதுனா எப்படிங்கிறது இன்னும் விளங்கவில்லை. அதை எடுத்துக்கொள்றதுனா எப்படின்னு விளங்குறதுக்கு முன்னாலே ஆசீர்வாதம் என்னுடையது, எனக்கு இருக்குது ஆசீர்வாதம்ன்றதே விளங்கணும் முதல்ல. ஆகவே தான் இந்த ஆசீர்வாதத்தை குறித்து